வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் எங்களுக்கு சாப்பாடுக்கு என்ன ஸ்பெஷல்னு பாருங்கள். இன்றைக்கி தோசையை சுட்டு நாங்கள் தேங்காயை வந்து ஓட்டை போட்டு அதுக்குள்ளே பொரிக்கடலையை போட்டு சுட்டு இன்றைக்கி சுட்ட தேங்காய் சட்னி வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். தேங்காயை நெருப்பில் போட்டு சுட்டு தாங்க சுட்ட சட்னி வச்சு சாப்பிட போகிறோம் தோசைக்கு. இப்போ இப்போ நம்ம தேங்காய் குடும்பியை பிச்சாச்சு. இந்த மூணு கன்று இருக்குது பாருங்கள். இந்த கண்ணில் தான் நம்ம ஓட்டை போட்டு நம்ம பொரிக்கடலை தேவையான பொருள் என்னென்னு பாருங்கள். வத்தல், பூண்டு, பொரிக்கடலை இதை உள்ளே போட்டு நம்ம நல்லா சுட்டு எடுத்துட்டு அப்படியே அரைச்சிருவோங்க சட்னிக்கு. பாருங்க, இந்த ஓட்டைக்குள்ள ஒவ்வொரு கடலையாக நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கடலையை உள்ளே போட்டு நீங்களும் இப்படி தேங்காவுக்குள்ளே ஓட்டையை போட்டு இப்படி கடலையை போட்டு இந்த தேங்காயை சுட்டு சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காவை நம்ம பாருங்க, நல்லா தேங்காவுக்குள்ளே பொரிக்கடலையை வச்சாச்சு. இப்போ நம்ம புளியை வச்சு மேலே ஒட்டிடுவோம். மைதா மாவு உங்கள்கிட்ட வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த மைதா மாவை இந்த ஓட்டையில் லேசாக தண்ணியை வச்சு குழப்பிக்கிட்டு இது மேலே ஒட்டி அந்த ஓட்டையை அடைச்சி விட்ருங்க. ஏன்டா நம்ம சுடையில் கடலை வந்து வெளியே வந்துடக்கூடாது. நல்லா வெந்து வரையில் நீர் மாதிரி வரும் தேங்காய்க்கில இருந்து. நல்லா ஒரு டேஸ்டான சட்னியாக இருக்கும் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீட்டில் மாவு இல்லாததுனால நான் இப்போ புளியை வச்சு அடைச்சிக்கிட்டேன். நல்லா ஒட்டிக்கிருச்சு. இப்போ நம்ம தேங்காவையும் சுட்டுக்குருவோம். இப்போ வந்து நம்ம தேங்காயை விறகு அடுப்புலையே நான் சுட்டு எடுத்துக்கிறேன். இடிக்கிருச்சு.
நல்லா அப்படியே சுடட்டும். நம்ம பிரட்டி பிரட்டி விட்டுக்கிறணுங்க. தேங்காயை பாருங்க, நம்ம சுட்டுட்டோம். தேங்காய் நல்லா கீறிட்டு பாருங்க. இப்படியே நம்ம தீயில பெரட்டி பெரட்டி விடணுங்க. பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போதுமில்லம்மா எண்ணெய். இப்போ நம்ம சுட்ட தேங்காவை பார்ப்போம்.
பாருங்க, தேங்காயை இப்போ நம்ம எடுத்துக்கிடுவோம். நல்லா ஒரு வாசம் வருது பொரிக்கடலையிலேருந்து. இப்போ சட் இப்போ சுட்ட தேங்காயை அரைச்சிக்கிடுவோம். நம்ம சுட்ட தேங்காயை அரைக்கும் போது அந்த வாசம் பாருங்க, நல்லா மணக்கும் கம்ம கம்மன்னு. இப்போ வத்தலை அரைச்சிக்கிடுவோம். எப்படி இருக்கு? நம்ம பொரிக்கடலையை சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். இப்போ பொரிக்கடலையை அரைச்சிக்கிடுவோம். சட்னிக்கு இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டோம். இப்போ பூண்டை வச்சு அரைச்சிட்டு நம்ம வலிச்சு எடுத்துகிட்டு போய் சட்னி வச்சுருவோம்.
அரைச்சிக்கிட்டோம். இப்போ வலிச்சு எடுத்துக்கிருவோம். கடுகு சேர்த்துக்கிருவோம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து நம்ம தாளிப்புக்கு வந்து ரெண்டு மிளகாய் வரண மிளகாயை போட்டுக்கிருவோம். இப்போ வந்து நம்ம அம்மியில் அரைச்ச சட்னி உள்ள தேங்காயை நல்லா தாளிப்பில் போட்டு நல்லா சேர்த்து விட்டுக்கிருவோம். இப்போ அம்மியில் அரைச்சி கழுவுன தண்ணியை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு.
பாருங்க, சுட்ட தேங்காய் சட்னி நல்லா அந்த தேங்காய்க்குள்ள வந்து பொரிக்கடலையெல்லாம் போட்டு நம்ம தேங்காய் சுட்டுட்டோம். அப்படி ஒரு வாசமும் மனமும். இப்போ தோசைக்கு தோசையை எடுத்து வச்சு சட்னியை கொடுத்துருவோம். இப்போ தோசை சுட்டுட்டோம், சட்னியை வச்சாச்சு. தேங்காய் சுட்டு சட்னி அரைச்சிருக்கோம். நல்ல ஒரு வாசம்.
ஆப்பமா தோசையில.
தோசை தேங்காயை நல்லா நெருப்பில் போட்டு சுட்டு, நாங்கள் சுட்ட தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கோங்க. அதுக்குள்ளே பொரிக்கடலையை போட்டு தேங்காயை சுட்டு வச்சது நல்ல ஒரு வாசமும் நல்ல ஒரு சுவையுமாவும் இருக்குது. நீங்கள் இதே மாதிரி தேங்காயை சுட்டு ட்ரை பண்ணி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க, உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குங்க. காலை டிஃபன் நல்ல ஒரு உணவு.
தோசைக்கும் சட்னிக்கும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சமைச்சு இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். சுட்டு குடும்பத்தோடு இருந்து.
ம். என் மகா என் மருமகளும் தோசை சுட்டுறாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு மணி பத்து பத்து மணிக்கு சாப்பாடு இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. தேங்காயெல்லாம் சுட்டு எப்பா நான் சட்னி வச்சு தரேன்னு சொல்லிச்சு. அதை சாப்பிட இன்னைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வச்சுருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. நல்லா இப்போ தான் வயிறு நிறையுது சாப்பிட சாப்பிட. எனக்கு கூட ரெண்டு தோசை வாங்கி திங்கிறாப்புல இருக்கு கேட்டு. அவ்வளோ ருசியாக இருக்குது. நீங்களும் அதேமாதிரி சாப்பிடுங்க. உங்கள் குடும்பத்து கூட இருந்து எல்லா பேரும் பேரன் பேத்தி கூட இருந்து நான் சாப்பிட்றேன். அதே மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க.
சட்னி.
சட்னி தான் இழுக்கு. சட்னி நல்லா வச்சிருக்கறனால சட்னி தான் கேட்குறப்புல இருக்கு.
உணவு சட்னி,
ரொம்ப ருசியாக இருக்குது தேங்காய் சட்னி. ம். அப்பாவுக்கு சட்னி,
அப்பாவுக்கு சட்னி.
உனக்கு சட்னி நான் வெய்யோன்னு கொஞ்சம் கையை காய்ங்க.
இல்லை, அப்போ தான் நம்ம.
இந்த சுட்ட தேங்காய் சட்னிக்கு இந்த தோசைக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கு. இதே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
உண்மையிலே சுட்ட தேங்காய் சட்னிக்கு அங்கே பாருங்க, சட்னி வேணும் வேணும்னு கேட்காங்க. நல்லா ஒரு சுவையாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. விரும்பி சாப்பிட்றாங்க. அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக தேங்காவையில் சுட்டு சட்னி வச்சு ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.